திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது, அதிகாரம் நட்பாராய்தல். காட்டில் வேடன் ஒருவன் தன்னிடமிருந்த விஷம் தோய்ந்த அம்பை ஒரு மான் கூட்டத்தை நோக்கி எய்தான். அது குறிதவறி செழித்து வளர்ந்திருந்த ஒரு மரத்தில் பாய்ந்தது. ஆழமாக பாய்ந்த அம்பின் விஷம் பரவி அந்த மரம் பட்டுப்போனது. அந்த மரத்தில் கிளி ஒன்று கூடு கட்டி வெகு நாட்களாக வாழ்ந்து வந்தது. பட்டுப்போன மரத்தில் வசித்து வந்த மற்ற பறவைகள் வேறு மரத்தை நாடி சென்று விட்டன. ஆனால் அந்த கிளி மட்டும் இரையெடுக்க கூட அந்த மரத்தை விட்டு வெளியே செல்லாமல் அந்த மரத்தோடு சேர்ந்து அதுவும் வாடியது. அந்த கிளியின் உயர்ந்த பண்பை கண்டு தேவர்களின் தலைவனான இந்திரன் அதிசயித்தார். வளமான வாழ்க்கையில் பங்கு கொண்டு சுகம் கண்ட உறவினர்கள் கூட வளத்தை இழந்தவுடன் நொடியில் விலகிவிடுகின்றனர். ஆனால் இந்த கிளியின் பண்பு வியப்பாக இருக்கிறதே என்று வியந்தார். உடனே இந்திரன் ஒரு துறவி போன்று உருவெடுத்து அந்த பட்ட மரத்தடிக்கு வந்தார். இவ்வனத்தில் செழிப்பான மரங்கள் பல இருக்க நீ ஏன் இந்த பட்ட மரத்தில் இருந்து துன்பப்படுகிறாய் என்று கிளியிடம் கேட்டார். கிளி மறுமொழியாக, தேவர்களுக்கு தலைவனான தேவேந்திரனே வணக்கம் என்றது. இந்திரன் அதிர்ச்சியடைந்தார். எனது தவத்தால் உம்மை யார் என்று கண்டுகொண்டேன். இந்த மரம் வளமாக இருந்த காலத்தில் மழை, காற்று, பனி, வெயில் என்று எல்லாவற்றிலிருந்தும் என்னை காப்பாற்றி அடைக்கலம் கொடுத்தது. அதனால்தான் அது பட்டு போன பிறகும் அதை விட்டு செல்ல எனக்கு மனமில்லை என்றது. கிளியின் நன்றியுணர்வை பாராட்டிய தேவேந்திரன், உன் நிலைமையை புரிந்து கொண்டேன். நீ விரும்பும் வரத்தை கேள். உனக்கு சொர்க்கம் வேண்டுமா அல்லது உயர்ந்த பிறவி வேண்டுமா? எதை வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றார். உடனே கிளி, இந்த மரம் மீண்டும் செழித்து தழைத்தோங்க வேண்டும், அதுவே நான் வேண்டும் வரம் என்றது. தேவேந்திரன் மகிழ்ந்து அமிர்தத்தை அம்மரத்தின் மீது பொழிந்தார். உடனே அம்மரம் முன்பு போல் செழுமையாக மாறியது. துன்பம் வரும் காலத்தில் கைவிட்டு ஒதுங்குகின்றவரின் நட்பினை தன் உயிர் பிரியும் நேரத்தில் நினைத்தாலும் அது உள்ளத்தை வருத்தும் என்பதை கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும் என்கிறார் நம் தேவப்புலவர் திருவள்ளுவர். இன்பத்தில் மட்டும் பங்கெடுத்தல் தப்பு, துன்பத்தில் துணை இருத்தலே நட்பு.